Hello guys, வணக்கம். இது எஸ்ஏ தமிழ் கேமிங். இன்னைக்கு நம்ம தூங்கும் நாய்கள் பார்க்க போகிறோம். தூங்கும் நாய்கள்லாம் புரியலையா? அதான் Sleeping Dogs தான் நான் தூங்கும் நாய்கள்னு தமிழில் சொன்னேன். இப்போ வந்து ஜெயிலேருந்து இவன் ரிலீஸ் ஆகிருக்கான். இவனுக்கு ஒரு ஃப்ரெண்ட் கிடச்சிருக்கான்.
So Winston's a redpole now?
இவன் வந்து இப்போ இவனுக்கு ஒரு வீடு காட்ட போகிறான்.
All this territory is Winston's.
So அதுக்கு தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
But Dog Eyes is pushing in.
Jackie, you know my parents don't want you to talk to me.
okay, இப்போ இவன் வந்து அந்த வீடு பார்க்குற ஓனர்கிட்ட கூப்பிட்டு வந்துட்டான்.
Parents don't even know me. Once we get to know each other, they'll love me.
okay, இவன் பேச நம்மளுக்கு வீடு கிடைக்குமா தெரில.
契弟，我今日就 收你皮，淆底就認，打 就 企定。
ஓ, லோக்கல் ரவுடிஸ் வந்துட்டானுங்க. நம்ம ஆளே போட்டு அடிச்சிருக்கானுங்க.
你同我含撚啦！呢度幾撚時輪到你講嘢啊？
Hey, you don't talk to her like that. Get off him. I don't care who you are. Let go of Jackie.
சண்டை தகராறு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
I'm gonna fuck you up.
Okay, இப்போ நம்மளுக்கு வந்து கீஸோடு நம்மளுக்கு வந்து ஃபைட் காட்டுவாங்க. ஓகே, இப்போ நம்ம ஃபைட் பண்ண போகிறோம். Sleeping Dogs வந்து ஃபைட்டிங்க்கு பேர் போன கேம். பஞ்ச் ஒன்று ஒன்று நச்சு நச்சுன்னு விழுவுது பாருங்க. மூஞ்சிலே அடி அடி நல்லா அடி அவனுங்கள. கிழட்டு பையன் மாதிரி இருக்கான், வந்து சண்டை போட்டுட்டு இருக்கான். இவனுங்களாம் பார்க்க சின்ன பசங்க இருக்கானுங்க. இவன் ஸ்கூல் போகிற பசங்களாம் சண்டை கற்றுக் கொடுக்குறானுன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் இன்னும் ஒரு பெரிய கேங் வருவானுங்க. ஃபஸ்ட்டு இவனை அடிப்போம். சாவுடா. ஓகே, இன்னும் ரெண்டு பேர் வந்திருக்கானுங்க.
Kidding me? <laughs> Yeah, all right. Come the fuck on.
இவனே வாய் குத்து மாட்டிக்கிறான். ஓகே, நெக்ஸ்ட்டு போய் ஸ்டார்ட் ஆக போகுது. சிங்கியா. ஓ, இவனுங்க கையில் மாட்ட மாட்டானுங்க. கிராப்பிள் பண்ணி தான் அவனை அடிக்கணும். கிராப்பிள் பண்ணி நம்ம தர மட்டும் ஆக்கலாம் அவனுங்கள.
தரையிலே போட்டு செதுக்கு அவனை. அவனுக்கு பேர் டாகி ஐஸ் போல. தலை செதறிடுச்சு. ஓகே, இப்போ வந்து மற்றவங்களை பார்ப்போம், பேச விடாமல்.
Fuck you! Are you done? I'm still here!
ஒவ்வொரு பஞ்சும் நச்சு நச்சுன்னு விழுவுது. இவனை சுற்றி வந்து அடிப்போம்.
我同你有咩牙齒印啊？
இன்னும் சாக மாட்டேங்கிறான்.
Come and get me!
அவன் பெரிய கேங் லீடர் வந்துட்டான். ஓகே, இப்போ அவனை கிராப்பிள் பண்ணுவான். ஓகே, அங்கே ஒரு ரெட் கலர் கார்டு போயிட்டு
Damn, Wei. What did they do to you in America, man?
சதற விட்டானுங்க மட்டை தலையனை. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் என்ன நடக்குது பார்ப்போம். okay,
That looked nasty. You okay?
Yeah, I'm okay.
அவனை கூப்பிட்டு வந்து அவன் ஃப்ரெண்டுக்கு ஒன்றும் ஆகலை போல். இவன் friend இல்லை, இந்த ஜெயிலில் போயிட்டு ஃப்ரெண்ட் ஆகிட்டானுங்க.
Bunch of assholes. So, everything's cool?
இவனுக்கு இப்போ வீடு பார்த்து தந்திருக்கான். Okay,
Well, you're welcome anyway.
Come on, Jackie. Let's go see Winston.
இன்னொரு ஒரு ஆளை கூப்பிட்டு போய் காட்டுறானுங்க.
Here we are. Winston's mom owns the restaurant.
அவன் ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கான். ஆனால் ரெஸ்டாரண்ட் மாதிரி வெளியே வச்சுட்டு உள்ளே சைடு வேலை செஞ்சிட்ருக்கானுங்க. ஒரு கூலிப்படை மாதிரி இவனுங்க.
Fool! Where the fuck did you think you're going?
ஏரியாவில் லஞ்சம் வாங்குறது அந்த மாதிரி ஒரு கேங் இவனுங்க.
Relax, man. This is Wei. Wei Shen.
Okay, இவன் ஃப்ரெண்டு தான் சொல்கிறான்.
I told you about him, remember?
ஓகே, Next இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடலாம் நம்ம.
Fuck. We can't keep track of...
All right. You want to be a tough guy?
Okay, இவன் ஒரு டஃப்பான ஒரு ஆளான டெஸ்ட் பண்ண போகிறானுங்க ஒரு ஃபைட்டில்.
Let's see if you can handle yourself. Dude, see what he's got.
Great. That's all I fucking need.
இப்போ தான் ஒரு ஃபைட் முடிஞ்சிச்சு. ஓகே, ஃபைட் சின்ன ஃபைட் தான் நினைக்கிறேன், பார்ப்போம். இல்லாட்டி ஸ்கிப் கொடுத்துக்கிறேன்.
So you're the tough guy that's everyone's talking about. Hey, you think you can fight?
You like that?
I bet you fall at the first punch.
ஓ, இவனுங்களை வந்து கிராப்பிள் பண்ண முடியல, கையில் தான் அடிக்கணும் போல்.
Don't go easy on him. What do you guys think? Sucks, right?
இதில் வந்து ஈ தான் பிளாக் பண்ணுறது. தலையிலே முட்டை தலையும்.
That all you got?
Think you're hot shit, huh? Let's see what happens when shit gets real.
You gonna back down?
ஒரு 17 செகண்ட்ஸ் இவன்கிட்ட சர்வை பண்ணணும்னு காட்டுது.
Hello, boys.
Okay, fight முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். இவனுக்கு நம்ப ஆல்சோ வந்து அவனுக்கு சாக மாட்டுறானுங்க எவ்வளோ அடித்தாலும். இவன் டெஸ்டிங் தான் பண்ணாங்க. ஓகே, இவன் தான் கேங் லீடர்.
Boss, we were just leaving. 走啦。
ஏய், நீங்கள் லீவ் பண்ணல, நான் தான் உங்களை அடித்து தோத்துறேன்.
And it was just getting interesting, too. Winston!
Hey, all brands here are real.
Easy.
I got
No problem.
okay, இப்போ வந்து இவன் வந்து இவனுங்க கூட்டத்தில் சேர்ந்துட்டதுனால இப்போ வந்து ஏரியா எல்லா கடையிலையும் போயிட்டு மாமூல் வாங்கணும் இவனுங்க.
You just have to be strong. That's what people respect. So you mentioned your sister back there.
Mimi? Yeah, she OD'd years ago now.
இவனுங்க தான் லோக்கல் ரவுடிங்க சொன்னல, ஸோ மாமூல் அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு கிடப்பானுங்க.
Yeah, after we moved to the States, she tried to kick that shit, but
That sucks.
இது ஒரு market.
She was, really alive.
ஆமாம், இது ஒரு மார்க்கெட். இந்த Market வந்து இவனுக்கு கண்ட்ரோலில் இருக்குது.
My mother thought maybe a new city, new country, but the hooks run deep.
வெளியே தான் அந்த கடை கூட இருக்குது.
Once you start on that shit, it's hard to stop.
ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவன் ஒரு வந்து under talk Agent மாதிரி ரகசியமாக ஒரு
For anybody.
Yeah, well, she started.
detective. அவன் ஒருத்தன் ஒரு கேங்கு பிடிக்கிறதுக்காக இவன் இந்த வேஷத்தில் வந்திருக்கான்.
Oh, man. It was Dog Eyes that got her into it?
Yep.
இவனுங்களாம் இந்த கேங்கில் ஆள் இல்லை.
Fucking dog eyes.
இதுக்கு மேலே ஒருத்தன் மெயின் ஒருத்தன்
You ever tell Winston?
No.
இருக்கான்.
You?
அவனை பிடிக்கிறதுக்காக இவங்க கிட்டேருந்து ஆரம்பிக்கிறாங்க.
Shit, Wei? The boss, but when we were kids, you were the only person who was nice to me. You were my best friend, man.
ரொம்ப ஸ்லோ மோஷனில் போகிறானுங்க.
That means more than a boss, you know?
சரி, ஒவ்வொரு ஆள்கிட்ட ஒவ்வொரு Customer போய் இவனுங்க காசு அடிப்பானுங்களா, அதெல்லாம் மட்டும் நான் கட் பண்ணி காட்டுறேன்.
We work for Winston.
Okay, இவங்கிட்ட இருந்து காசு பார்க்குறான்.
I understand. How can I help?
Winston runs this place, and if you don't want trouble, you pay him. Period.
இந்த ஏரியாவில் சண்டை நடக்கக்கூடாதுன்னா காசு தரணுன்றான்.
Of course, no problem.
ஓகே, இவன் அமைதியாக கொடுத்துட்டான். அதிசயமாக இருக்குது. ஓகே, அப்போனா அடுத்து பெரிய ஆபத்து வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
Need anything? Just come ask.
அடுத்து இன்னொரு கடைக்கு போகணும். ஓகே, இப்போ ஃபாஸ்ட்டாக தான் நடக்கிறாங்க.
You know, this is gonna piss Dog Eyes off.
பக்கத்தில் தான் இருக்குது அந்த இன்னொரு கடை. எழுபடி கூட வந்தான் அங்கே. அவன் டம்மி பீஸ் தான், வெத்து வேட்டது லோக்கல் புரோக்கர் மாதிரி. அது நம்ம தான் எல்லாத்தையும் செய்யணும், அடிக்கிறது. தள்ளுங்கடா தள்ளுங்கடா.
Hey.
Okay, தாத்தா பார்த்தா காசு கொடுத்துருவானே. சாரி தாத்தா, சாரி தாத்தா.
We're collecting for Winston.
Winston? Dog Eyes said he is in charge here.
We're here to clarify that. What, you want to be the guy we use to clear up the confusion?
I'm not afraid you guys.
தாத்தா பயப்பட மாட்டாரான். சரி, அவருக்கு பயம் காட்டுவோம் கொஞ்சம்.
Be a tough guy.
Phone பூத்தில் வச்சு இவனை அடித்தா தான் அடி வாங்குவான். சாவு அது அப்படி வா.
I will pay.
வயசான காலத்தில் உனக்கு எதுக்கு இந்த பிரச்சனைலாம்? காசு தான்.
I'm glad I can make you see reason.
இதெல்லாம் பண்ணாத, இனிமேல் தலையிலே கொட்டி அனுப்புவோம்.
Take the money. Dog Eye won't be happy.
சொட்ட மண்டையா. கிரவுண்டில் அங்கங்கே முடி கிடக்குது இப்போ, அதெல்லாம் வெட்டி விடு. கடையை நாஸ்தி பண்ணிடுவேன். ஓகே, இப்போ அடுத்த ஆள்கிட்ட போவோம். பக்கத்தில் தான் இருக்குது இந்த கடையும்.
Dude, I think you killed him.
He'll be fine. He'll just have to drink through a straw for a while.
Okay, இவரை பார்த்தா ஒழுங்கா குத்துருவாருன்னு நினைக்கிறேன்.
We work for Winston. We need to discuss business.
Winston? I don't have any business with Winston.
Everyone has business with Winston. You're gonna pay up, you understand?
Go tell Winston to stick a bok choy up his ass.
இந்த கிழட்டு பசங்க தான்ப்பா காசை இழுத்தடிக்கிறானுங்க.
Hey, fellas!
சின்ன பசங்களாம் ஒழுங்கா காசு கொடுத்துட்றானுங்க.
These troops are moving in on your territory.
ஏய் நோஞ்சான் போ, நீ அடி அவனா.
Come on, guys, kick his ass!
செத்துறப்பா இருக்க, நீ எதுக்கு இப்போ சண்டைக்கு வர? ஓகே, இவனுங்களெல்லாம் அடி.
Show 'em what you're made of!
Okay, டப்பாக்குள்ளே போட்டு நம்ம முடக்கியாச்சு. நெக்ஸ்ட்டு அலறானுங்கப்பா. சரி, இதில் அப்புறம் எதுக்குடா சண்டைக்கு வரீங்க? கழுத்து உடை. இதெல்லாம் அங்கே என்ன பண்ணிகிட்ருக்க தெரில. ஓகே, அவன்கிட்ட போவோம். காசு கொடுக்க ஒத்துக்கிட்டான் போல். பரவாயில்லையே, ஒருத்தன் அடிச்சிருக்கான் அவன். இவனும் ஏதோ சண்டை போடுறான்ப்பா. ஏய், தலையிலே அடிப்பான், ஓடி போயிரு. பார்த்தா இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்த உன் தலை தான் அடுத்து.
So did you have a message for Winston?
He's obviously better than Dog Eyes. Please give him this payment from me.
ஒரு செகண்ட் இரு, ஒரு செகண்ட் இரு. அடித்த அடியில் என் மூஞ்சிலலாம் தலையெல்லாம் உடச்சி வச்சிருக்கானுங்க. அடுத்து என்ன ஆக போகுதுன்னே தெரில. முதல்ல போய் இவனுக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்.
I think we're almost done, but let's check over there.
Okay, health வந்து ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுல food சாப்பிட்ற Regenerate ஆகுன்றானுங்க.
Hey, look at that guy. He's beating up that old man. That ain't gonna fly on our turf.
Okay, பக்கத்தில் ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் கடை இருந்தால் ட்ரிங்க்ஸ் குடிப்போம். இப்போதைக்கு எதுவுமே சரி, இந்த சண்டே எப்படியாச்சும் ட்ரை பண்ணுவோம்.
大佬，唔好殺我啊！
ஏய், வயசானவனை போட்டு அடிக்கிறானுங்களா? ஓகே, இப்போ அவரை காப்பாற்றணும் போல். ஓகே, நம்ம போய் காப்பாற்றுவோம் இப்போ அவரை.
You don't fuck with anyone under our protection.
இவனுங்க நல்லா அடி வாங்குறான். கழுத்துலேயே அடி.
Just
Fuck, not one seven MMA ஃபைட்டராக இருப்பான் போல். அவன் பாரு, ஒரு நாயே அந்த நாய் அடிச்சுட்டே கிடக்கு. இவனெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கானுங்க எனக்கு கூட. பின்னாடி வந்து அடிக்கிற வைக்கமே இல்லை. ரெண்டு பேரும் சாவடிக்கிறா.
You go tell Dog Eyes it's Mark.
Knock out.
Okay, தாத்தா இப்போ சந்தோஷமாக நம்மளுக்கு காசு தர போகிறாரு. தாங்க தாத்தா.
Why was he beating you?
He was demanding 20 times the normal payment. Maybe he has a drug habit or something.
For a small fee, Winston will make sure you don't have trouble with gangsters.
That sounds very reasonable.
Okay, தாத்தா காசு கொடுத்துட்டாரு. இப்போ அடுத்த இடத்துக்கு போவோம்.
You want clothes? I got stylish clothes.
இப்போ ஏதோ க்ளோத்திங் உனக்கு எடுக்கணுன்றானு.
Man, we need to get you outfitted.
சரி, அது பக்கத்தில் ஒரு Noodles கடை பார்த்தேன்.
Over here.
நூடுல்ஸ் கடையா? சரி,
You look like you could use a pork bun.
ஆமாம், இது நூடுல்ஸ் கடை. போக் பன் தராராம் தாத்தா.
Why don't you have a pork bun in your hand?
இவன் ஒரே கிழவு பசங்களாக இருக்கானு.
Serve it up.
Hey, you want a new shirt?
Thanks, Wei.
You could use a new shirt, man.
Enjoy.
I set you up. Best clothes in the market.
25 ரூபாய்க்கு இத்தனை பண்ணி கொடுத்துருக்கான். நம்ம ஊரில் அவ்வளோ பெரிய பாக்ஸ் தருவானுங்களே 20 ரூபாய்க்கு.
People need to know you're one of us. We got an image to maintain.
okay, dress எடுத்துகிட்டு வரணுன்றானுங்க.
Only the best brands. You gotta know you're successful.
இப்போ வந்து நான் இந்த ஃபுட் சாப்பிட்டதுக்கப்புறம் சைடில் ஏறிச்சு பார்த்தீங்களா,
You look like you could use a pork bun.
அந்த plus mark காட்டுது பாருங்கள்.
Clothes make the man, huh?
அதுதான் வந்து நம்மளுக்கு extra heavy Damage மாதிரி.
Definitely. All about clothes, man. You know how it is.
அது மாதிரி நம்ம ட்ரிங்க்ஸ் பண்ணுறது.
Judge you by how you look.
இப்போ ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சோன்னா இங்கே ஒரு பொண்ணு நிற்கிது பாருங்கள். இதெல்லாம் ட்ரக்காக? ஆமாம், கூல் ட்ரிங்க்ஸ் தான். இப்போ ரெட் புல் குடிக்கிற மாதிரி ரொம்ப பக்கத்தில் போய் நின்றுட்டணும்.
Sounds good.
Thanks. Hope you enjoyed it as much as we did.
ஆமாம், ரெட் புல் மாதிரி ஒரு எனர்ஜி ட்ரிங்க் தான். இதை குடித்தாலும் இவனுக்கு பவர் இன்க்ரீஸ் ஆகும். இன்க்ரீஸ் டேமேஜ்னு வந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த கடையில் நம்ம போய் ட்ரெஸ் எடுக்கணும்.
Close here.
இவனுக்கு பனியனில் போட்டால் அசிங்கமாக இருக்கான்.
Can I interest you in some better clothes?
Okay, இந்த டிஷர்ட்டே பரவாயில்ல இவனுக்கு.
Excellent.
அதை நான் சொல்லணும், எக்ஸலண்ட்டாக இல்லை.
These are the latest.
ஏய் ஜிங்குச்சான்
Perfect for you. Let me ring that up for you.
Canvas shoes.
Let me ring that up for you.
தூங்கும் நாய்கள் இவனை ஆளே மாற்றிடுச்சு, கோட்டு சூட்டுன்னு மாதிரி.
Let me ring that up for you. Thank you.
Okay, தொப்பி போட்டு இப்போ ஒரு லோக்கல் ரவுடி மாதிரியே ஆகிட்டான்.
Let's get back to Winston.
செயின் போட்டான்னா இன்னும் அதே மாதிரி இருப்பான். இப்போ நெக்ஸ்ட்டு எங்கேயோ போகணுன்னு காட்டுறானுங்க. ஓகே, எந்த வழியாக போகணுன்னு தெரியலையே. அவனை தான் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓகே, அவன் கூட்டு போகிறான் நம்மள.
Hey, you want a little refreshment? I got good ice cream.
இவர்
Oh, that was awesome, man. All this teen, teen, teen. It's like you were born to do this.
யாரையோ பார்த்துருக்கானுங்க போல்.
Hey, Jackie!
Zooming போகுது.
Hey, Chow, what's going on?
Just keeping an eye on things.
ஓகே, அவ்வளோதான். இப்போ இந்த மிஷின் முடிச்சிட்டோம். எக்ஸ்பீரியன்ஸை நல்லா ஏர்ன் பண்ணிக்கோ. ஓகே ஸ்லீப்பிங் டாக்ஸ் கேம் வந்து இன்னும் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு இந்த கேமையும் வாக் த்ரூ மாதிரி பண்ணுறேன். எல்லா மிஷின்ஸும் மிஷின்ஸ் எல்லாமே ஆசமாக இருக்கும். ஓப்பன் வேர்ல்டு இது. நார்மலாக இப்போ கார் ஸ்டோல் பண்ணலாம், அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இவன் டிடெக்டிவ்னால ஒரு போலீஸ் காப் மாதிரி கூட ட்ரெஸ்ஸிங் எல்லாமே தருவாங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். Thank you.